தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிக்கில் முஈன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும், அனைவர் குடும்பத்தார் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, இன்றுடன் மூன்றாவது பத்து துவங்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரக நெருப்பின் விடுதலை கேட்க சொன்னார்கள். சொர்க்கத்தில் நுழைவிக்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள். இன்றைக்கு ஓதிய ஜுசுவில ஒரு வசனத்தில் இறை மறுப்பாளர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிற போது வன்னாரும் மஸ்வல் லஹும், அவர்கள் தங்குமிடம் நரகம் என்று ஒரு வசனத்திலே சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, நரகத்தை பற்றி ஏகதேசம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமயங்களும் சொல்லியிருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ் தஆலாவும் நிறைய இடங்களில் நரகம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு நான் மேராஜ் பயணத்தின் போது நரகத்தை பார்க்கின்ற வேளையிலே ஒரு நரகவாசி அவரை நிறுத்தி வைக்கப்பட்டு ஒரு மலக்கு பெரும் பாறாங்கல் ஒன்றை தூக்கி அவருடைய தலையில போட்டார். அவருடைய தலை சின்ன பின்னமாகி சுக்கு நூறாகி போனது. உடல் முழுவதும் அடையாளம் தெரியாத வண்ணம் தெரித்து சிதறியது. மீண்டும் அந்த மலக்கு சென்று பாறாங்கல்லை எடுத்து வருகிற போது அவருக்கு முழு உடல் திரும்பி வந்தது. இப்படியே அவர் அதாப் செய்யப்பட்டுக் கொண்டிருந்தார். இன்னும் கொஞ்சம் தூரம் நகர்ந்து சென்ற போது நரக நெருப்பினால் பல ஆண்டுகளாக கொதிக்க வைக்கப்பட்டிருந்த ஒரு கத்திரிக்கோலால் ஒரு நரகவாசியினுடைய கன்னங்கள் இரண்டும் வாயிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டன. அந்த கத்திரியை வெட்டுவதற்காக வாயின் அருகில் வைக்கிற போதே அந்த சூடு தாங்காமல் முகமெல்லாம் உருகி ஒழிந்துவிடும். இப்படியாக ஒருவர் அதாபு செய்யப்பட்டு கொண்டே இருந்தார் என்று நரகவாசிகளுடைய அதாபுகளை குறித்து நீளமாக சொல்வார்கள். ஒவ்வொரு தண்டனைக்கும் காரணம் கேட்பார்கள். இவர் பொய் சொல்லி இருப்பார், உலகத்தில் வாழும்போது புறம் பேசியவராக இருந்திருப்பார், அடுத்தவர்களை பற்றி அவதூறு பேசியவராக இருந்திருப்பார் என்றெல்லாம் வழக்கு பதில் சொல்லிக் கொண்டே வரக்கூடிய சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. திருக்குர்ஆனிலேயும் அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய பொதுவான தண்டனையையும் பல இடங்களிலே கூறுகிறான். குறிப்பிட்டு கூறப்படக்கூடிய தண்டனைகளையும் பல இடங்களிலே கூறுகிறான். கடுமையான தாகத்திலே நரகவாசிகள் இருப்பார்கள். அவர்களுக்கு குடிப்பதற்காக வெந்நீர் கொடுக்கப்படும். நரக நெருப்பினால் பல ஆண்டுகளாக சுட வைக்கப்பட்ட தண்ணீர் தான் கொடுக்கப்படும். அதை அவர்கள் குடிப்பார்கள். குடித்த மாத்திரத்திலே உடம்பெல்லாம் உருகி ஒழுது ஒன்றும் இல்லாமல் போய்விடும். மீண்டும் அல்லாஹ் உடலை கொடுப்பான். மீண்டும் இப்படியாக தண்டனை நடக்கும். சாப்பிடுவதற்கு பசி எடுத்து அவர்கள் கெஞ்சுவார்கள். அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு கள்ளிச்செடி கொடுக்கப்படும். அந்த கள்ளிச்செடியை வேறு வழியே இல்லாமல் எடுத்து அவர் சாப்பிடுகிற போது வாய் கிழிந்து, குடல் கிழிந்து, வயிறு கிழிந்து அவர் சின்ன பின்னமாகி போவார். மீண்டும் அவருக்கு உடல் கொடுக்கப்படும். எப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா நிறைய தண்டனைகளை திருக்குர்ஆனிலே சொல்லுகிறார். கடுமையான நெருப்பு, நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பின் சூட்டை உதாரணமாக எடுத்துக்கொண்டாலே போதும். அடுப்பை பற்ற வைப்பதற்காக ஒரு தீக்குச்சியை எடுத்து நாம் பற்ற வைக்கிற அந்த ஒரு வினாடி கவனக்குறைவால் நம்முடைய விரலிலேயே சூடுபட்டு விட்டால் குச்சியை தூக்கி எறிந்து விடுகிறோம். ஒரு நாளைக்கு எரிச்சல் இருக்கும், அடுத்த நாளைக்கு தோல் வீங்கி போகும். சில நாட்களுக்கு பிறகு அந்த தோல் பின் தனியாக வந்துவிடும். அதற்கு பிறகு வேறு ஒரு தோல் வளரும். எவ்வளவு சிரமப்படுவோம். அன்பானவர்களே, நரக வேதனைகளை குறித்து குர்ஆனுடைய ஹதீஸுடைய வாசகங்களை எடுத்து பார்க்கிற போது மனிதன் நிச்சயமாக நிம்மதி இழந்து விடுவார். அவ்வளவு கடுமையான தண்டனைகள் நிறைய இருக்கின்றன. அல்லாஹ் கூறுகிறார், நரக தண்டனைகளில் ஒன்று, கடுமையான சீல் சலங்களுக்கு மத்தியிலே மனிதன் மூழ்கியவனாக இருப்பான். அவரவர் பாவத்திற்கேற்றார் போல் சீல் சலங்களினால் அவன் மூழ்கடிக்கப்பட்டவராக இருப்பார். சீலுடைய நாற்றம் பொதுவாகவே நம்மால் தாங்க முடியாது. அந்த நாற்றத்திற்கு மத்தியில் அவரின் மீது நரக நெருப்பினால் காய வைக்கப்பட்ட, சுட வைக்கப்பட்ட தண்ணீரை ஊற்ற சொல்லப்படும். சும்ம சுப்பூஹு ஃபௌக ரஅசிஹி மின் அதாபில் ஹமீம். அப்படி ஊற்றப்படுகிற போது ஒன்றும் இல்லாமல் சீலும் சலமும் தண்ணீருமாக அவர் கரைந்து விடுவார். மீண்டும் அவருக்கு உடல் கொடுக்கப்படும். நரகத்தின் தண்டனைகள் ஏராளமாக கூறப்பட்டிருந்தாலும் சூஃபியாக்கள் இரண்டு தண்டனைகளைத்தான் ஆக பெரிய தண்டனை என்று சொல்லுகிறார். முதலாவது, சொர்க்கத்தில் எப்படி மௌத்தே இல்லையோ அதே போல நரகத்திலேயும் மௌத் என்பதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் அவருக்கு உடல் கொடுக்கப்பட்டே இருக்கும். அவர் வேதனை தாங்க முடியாமல் கதறிக்கொண்டே இருப்பார். வனாதவ் யா மாலிகுலி யக்லி அலைனா ரப்புக், நரகத்தின் காவலாளியை அழைத்து நரகவாசிகள் எல்லாம் கெஞ்சுவார்கள், எங்களுக்கு மௌத்தையாவது அல்லாஹ்ட்ட கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் உங்களுக்கு மௌத்தே இல்லை என்று அல்லாஹ் பதிலளிப்பார். இதுதான் தண்டனைகளில் மிக பெரியது. இதற்கும் மேல் பெரியது என்றால் இப்ப நாம சொல்ற இந்த அதாபு வேதனைகள் எல்லாமே உடல் சார்ந்தது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று குறள் சொல்வது போல நம்முடைய உடலில் தீக்காயப்பட்டு விட்டால் கூட ஒரு காலம் சென்ற பிறகு அது காய்ந்து விடும், மாறிவிடும், தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் நரகவாசிக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளிலே பெரிய தண்டனை என்னவென்றால் நரகவாசிகளை அவனது குடும்பத்தாரே வெறுத்து ஒதுக்குவார்கள். அவர் கட்டி வாழ்ந்த மனைவி வெறுத்து ஒதுக்குவார், பேச மாட்டார் சொர்க்கவாசியாக இருந்தால். அவரை பெற்றெடுத்த பெற்றோர் பேச மாட்டார்கள், ஒதுக்கி வைப்பார்கள். அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள் பேச மாட்டார்கள், ஓடி சென்று விடுவார்கள். எல்லாருமே வெறுப்பாங்க நரகவாசியை. அல்லாஹ் வெறுத்து விடுவான், ரசூல் வெறுத்து விடுவார்கள், மலக்குமார்கள் எல்லாம் வெறுத்து விடுவார்கள். இறுதியில ஷைத்தான் கூட வெறுத்துருவான் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான் இறுதிபட்சமாக ஒரு நரகவாசி யாருமே பேசாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். இந்த உலகத்துல நம்ம வாழ்றோமே, ஏதோ ஒரு பெரும்பாவம் பண்ணிட்டோம், நம்மள்ட்ட யாருமே பேசுறது இல்லைன்னு வச்சுக்கிறோமே, மொஹல்லால யாருமே பேசுறது இல்லை, குடும்பத்துக்குள்ள யாருமே பேசுறது இல்லை, நண்பர்கள் யாருமே பேசுறது இல்லை, எப்படி இருக்கும்? வாழ்க்கை நரகமாகி விடாது. உலகமே வெளிச்சமாக இருந்தால் நமக்கு மட்டும் இருட்டாகி விடாது. நரகத்தில் ஒரு புறம் உடல் சார்ந்த வேதனைகள், இன்னொரு புறம் மனம் சார்ந்த வேதனைகள். அவருடைய கை கால்களே அவருடைய பேச்சை கேட்காது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். யௌம தஷஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலு. அவருடைய கை கால்களே அவருக்கு எதிராக செயல்படும். உறுப்புகளிடத்தில் அவன் கேட்பான், வகாலு லி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, எனக்கு எதிராகவே செயல்படுறீங்களே, சாட்சி சொல்றீங்களே என்று உறுப்பிடத்தில் கேட்பான் என்றெல்லாம் வருகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நரக வேதனையை குறித்து நாம் அதிகம் தெரிந்து கொள்வது அல்லாஹ்வின் அச்சத்தை உள்ளத்திலே போடுவதற்கு வாய்ப்பாக அமையும். நாம் ஒரு விஷயத்தை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. என்னதான் நரக வேதனைகளை குறித்து அல்லாஹ் அதிகமாக நமக்கு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்திருந்தாலும் கூட அல்லாஹ் கண்ணியமானவன், கருணையாளன், இரக்கமானவன்.
அவன் தன்னுடைய இரக்கத்தை விட்டு அடியார்களை நகர்த்தி விடுவதற்கு விரும்புவதே இல்லை. ஒரே ஒரு நேரத்திலாவது, கடைசி நேரத்திலாவது இவன் இஸ்திக்பார் செய்து விட மாட்டானா என்று அல்லாஹ் காத்திருக்கிறான். எனவே வாழ்கிற காலத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், நரக விடுதலையை கேட்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் வாழும் காலத்தில் பாவ மன்னிப்பை பெற்ற, நரக விடுதலை பெற்ற, சொர்க்கத்தின் பட்டியலிலே உறுதி செய்யப்பட்ட அடியார்களிலே நம் அனைவரையும் அனைவரது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹானல்லாஹ்.